என் பெயர் அனுஜா தேவி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பொந்தியாகுளம். இப்பொழுது நான் வாய்ப்பாடு அமைக்கப் போகிறேன். கூடவே வகுத்தலும் செய்ய போகிறேன். நூற்றி இருபத்தி மூணு வகுத்தல் தான் நான் இப்போ அமைக்க போகிறேன். அஞ்சு ஸ்தானத்தில் அடிக்க போ அமைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒன்றால் பெருக்கிறோம் நூற்றி இருபத்தி மூணு. ஒரு நூற்றி இருபத்தி மூணு நூற்றி இருபத்தி மூணு. அப்புறம் பத்தால் நூற்றி இருபத்தி மூணு பெருக்கிறேன். ஆயிரத்தி இரநூத்தி முப்பது. பத்தில் பாதி அஞ்சு. அஞ்சால் பெருக்க அஞ்சால் பெருக்கணும். இந்த இதை பாதியாக பச பாதியாக்க போகிறோம். ஆயிரத்தி இரநூத்தி முப்பதை ஆயிரத்தில் பாதி ஐநூறு, இரநூறுல பாதி நூறு, முப்பதில் பாதி பாஞ்சு. இந்த மூணு எண்ணை கூட்டணும். ஐநூறை ஐநூறை கூட்டணும். நூறு பதினஞ்சு. இந்த மூணு நம்பரை கூட்ட போகணும். அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று ஆறு, அறு அறநூற்றி பதினஞ்சு. அப்புறம் ரெண்டால் பெருக்கணும். நூற்றி இருபத்தி மூணு வந்து ரெண்டால் பெருக்கணும். ஒன்று ஒன்று ரெண்டு. ஆனால் இந்த நூற்றி இருபத்தி மூணை டபுள் ஆக்கணும். இரநூத்தி நாற்பத்தி ஆறு. நாலு நாலு எட் நா ரெண்டு ரெண்டு நாலா நாலால் பெருக்கணும். இந்த ஆன்சர் நூற்றி இரநூத்தி நாற்பத்தி ஆறு. அதை இரு மடங்காக கூட்டணும். நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அப்புறம் நாலு நாலு எட்டா நாலை போட்டு பெருக்கணும். நூற்றி இருபத்தி மூணால் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டை ரெண்டு வாட்டி போட்டு கூட்டணும். நாலு நாலு எட்டு ஒன்று ஒன்பது, தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அப்புறம் அப்புறம் ஏழால் பெருக்கணும். அஞ்சும் அஞ்சும் ரெண்டையும் கூட்டணும். அஞ்சு ரெண்டு கூட்டினா தான் ஏழு வருமா? ஆனால் இந்த ரெண்டு ஆன்சரையும் கூட்டணும் கூட்டினா தான் ஏழுக்கு ஆன்சர் வரும். அஞ்சோட ஆன்சர் அறநூற்றி பதினஞ்சு, ரெண்டோட ஆன்சர் இரநூத்தி நாற்பத்தி ஆறு. இதை கூட்டணும். ஆ அஞ்சு ஆறு பதினொன்று, நாலு ஒன்று அஞ்சு ஒன்று ஆறு, ஆறு ரெண்டு எட்டு, எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. அப்புறம் மூணால் பெருக்கணும்.
ரெண்டு ஒன்று மூணு. ரெண்டோட ஆன்சரையும் மூணோட ஆன்சரையும் கூட்டினா தான் மூணுக்கு ஆன்சர் வரும். ரெண்டோட ஆன்சர் இரநூத்தி நாற்பத்தி ஆறு, ஒன்னோட ஆன்சர் நூற்றி இருபத்தி மூணு. ஆறு ஆறு மூணு ஒன்பது, நாலு ரெண்டு ஆறு, ரெண்டு ஒன்று மூணு, முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது. அப்புறம் மூணு மூணு ஆறா மூணால் பெருக்கணும். இந்த முந்நூற்றி அறுபத்தொம்போதை ரெண்டு வாட்டி போட்டு கூட்டணும். கூட்டினாதான் ஆறுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஒம்பது ஒம்பது பதினெட்டு, ஆறு ஆறு பன்னெண்டு, ஒன்று பதிமூணு, மூணு மூணு ஆறு ஒன்று ஏழு, எழுநூற்றி முப்பத்தி எட்டு. அப்புறம் ஒம்போதால் பெருக்கணும். எந்தெந்த நம்பரை கூட்டினா ஒம்போதா ஒம்பது வரும்னா ஆறையும் மூணையும் கூட்டினா தான் ஒம்பது வரும். அந்த ஆன்சரையும் கூட்டினா தான் ஒம்பதுக்கு ஆன்சரும் வரும். எழுநூற்றி முப்பத்தி எட்டு, முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஒம்பது மனசுக்குள்ள வச்சுட்டு எட்டு வரல விட்டா ஒம்பதுக்கு அப்புறம் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினேழு போட்டுக்கணும். இங்கே ஒன்று, இங்கே ஏழு, ஆறு மூணு ஆறு மூணு ஒன்பது ஒன்று பத்து, ஏழு மூணு பத்து ஒன்று பதினொன்று, ஆயிரத்தி நூற்றி ஏழு. இப்போ வாய்ப்பாடு அமைச்சிட்டோம். இப்போ இந்த வகுத்தல் கணக்குக்கு வருவோம். அறுபத்தொம்போது வரல. இந்த எண் இந்த வா இதில் சைடில் தான் பார்க்கணும். அறுபத்தொம்போது வரல. அப்புறம் மூணு நம்பருமே எடுத்துக்கணும். அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு வருதான்னு பார்க்கணும். அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு வரல. அதுக்கு சின்ன நம்பர் வந்து அறுநூற்றி பதினஞ்சு. ம் அறுநூற்றி பதினஞ்சு ஐநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி பதினஞ்சு. அஞ்சு அஞ்சு போச்சுன்னா ஜீரோ, ஒம்போதில் ஒன்று போச்சுன்னா எட்டு, ஜீரோ, ஆறில் ஆறு போச்சுன்னா ஜீரோ. அப்புறம் இந்த ரெண்டே இறக்கணும். எட்நூற்றி ரெண்டு எங்கேயாச்சும் வருதான்னு பார்க்கணும். எட்நூற்றி ரெண்டு வரல. அது சிறிய நம்பர் வந்து ஆறுநூற்றி ஆறுநூற்றி இருபத்தி மூணு எழுநூற்றி முப்பத்தி எட்டு. அதை இப்போ கழிக்கணும். ரெண்டில் வந்து எட்டு போகாது. அதனால கடன் வாங்கினோன்னா பன்னெண்டு, இங்கே வந்து ஒன்பது, இங்கேருந்து ஒன்று கொடுத்துட்டேன்னா ஒன்பதாக ஆயிடும். எட்டுக்கு அப்புறம் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, நாலு. ஒம்போதில் மூணு போச்சுன்னா ஆறு, எட்டில் ஏழு போச்சுன்னா ஒன்று. அப்புறம் இந்த மூணை இறக்கணும். ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு வருதான்னு பார்க்கணும். அது வரல. அதுக்கு சின்ன நம்பர் வந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு ஆயிரத்தி இரநூத்தி முப்பது. அதை கழிக்கணும். மூணு, நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று, ஆறில் ரெண்டு போச்சுன்னா ஆறில் ரெண்டு போச்சுன்னா நாலு, ஒன்றில் ஒன்று போச்சுன்னா ஜீரோ. ஈவு வந்து ஐயாயிரத்தி அறநூற்றி பத்து, மீதி வந்து நானூற்றி பதிமூணு. நன்றி.